ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தக்காளி சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் ஆயில் விட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்க வேணும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். புதினா அலசிட்டு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும் தக்காளி. இப்போது கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறம் காரம் உப்பு பார்த்துட்டு எவ்வளோ அரிசி போட்டோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அரிசி ஊற வச்சு கழுவி எடுத்து வச்ச அரிசி போட்டு குக்கர் மூடி வெயிட் வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.